கர்த்தருடைய நடத்துதலுக்கு நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். நாம் திட்டம் தீட்ட வேண்டும். ஆனால் திட்டத்தை ஆண்டவருடைய சமூகத்திலே வைக்கும் பொழுது அவருடைய நடத்துதல் வித்தியாசமாயிருக்கும். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, யோசேப்பாத்தின் வாழ்க்கையின் வெற்றிக்கான ரகசியம் தன்னுடைய திட்டமிடுதலை காட்டிலும் கடவுளுடைய நிலைமையை, கடவுளுடைய வழி நடத்துதலை உணர்ந்தவராய் செயல்படுத்துகின்ற காரணத்தினாலே. பாருங்க, எதிர்க்க எதிரிகள், ஏராளமான எதிரிகள் புறப்பட்டு வந்து விட்டார்கள். ஆனா இங்கே யோசேபாத்து மக்களோடு உபவாசித்து ஜெபம் பண்ணுகிறார். ஜெபம் முடிந்து வீட்டுக்கு போறாங்க. அதற்குள்ளாக அங்கே அந்த வழிகாட்டுதல் நடைபெறுகின்றது. அவங்கெல்லாம் திரும்பி அழைச்சதுமே அவர் சொல்லுகிற இந்த திட்டமிடுதலை பாருங்க. 2 நாளாகமம் 20வது அதிகாரம் 21வது வசனம். பின்பு அவன் ஜனத்தோடே ஆலோசனை பண்ணி பரிசுத்தமுள்ள மகத்துவத்தை துதிக்கவும் ஆயுதம் அணிந்தவர்களுக்கு முன்னாக நடந்து போய் கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று கர்த்தரை பாடவும் பாடகரை நிறுத்தினான். இராணுவ வீரர்களுக்கு முன்பாக பாடகர் குழுவை நிறுத்துகின்ற யோசேப்பாத். கர்த்தர் அப்படிதான் சில நேரங்கள்ல நீங்க போடுகிற திட்டத்தை காட்டிலும் அவர் வேறு விதமான ஒரு திட்டத்தை கொடுப்பார். ஆனா அதை ஏற்றுக்கொண்டு இது எப்படி ஆகும் ஆண்டவரே என்று கேள்வியை கேட்கவில்லை. யோசேப்பாத் என்ன செய்யறாரு? பாடகர் குழுவை நிறுத்துறாரு. அவங்கெல்லாம் துதித்து பாடுறாங்க. எல்லாரும் கர்த்தருடைய மகிமை என்றும் உள்ளது என்று சொல்லி துதித்து பாடும் பொழுது என்ன நடக்குது என்று பாருங்க. அடுத்த வசனத்திலே அவர்கள் பாடி துதித்து செய்ய தொடங்கின போது யூதாவுக்கு விரோதமாய் வந்து பதிவிருந்த அம்மோன் புத்திரரையும் மோவாபியரையும் சேயீர் மலை தேசத்தாரையும் ஒருவருக்கு விரோதமாய் ஒருவரை கர்த்தர் எழும்ப பண்ணினதினால் அவர்கள் வெட்டுண்டு விழுந்தார்கள். இவங்க பாடினாங்க, டே நான் உங்க கூட ஃபைட் பண்ண வந்திருக்கிறேன்டான்னு சொன்னவங்க எல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் முட்டிட்டு அவங்களையே குத்தி வெட்டுண்டு கொலை செய்து அவங்க விழுந்தார்கள் என்று கர்த்தர் பண்ணினார். கர்த்தருடைய யுத்தம் அப்படிதாங்க இருக்கும். நீங்க கத்தி எடுக்கல, நீங்க பாடல்களை பாடினீர்கள், நீங்கள் துதிகளை செலுத்தினீர்கள். ஆனால் அவர்கள் மத்தியிலே ஆண்டவர் குழப்பத்தை செலுத்தினார். அந்த குழப்பத்தின் நிமித்தமாக அவங்களே கத்தி எடுத்து ஒருத்தர் ஒருத்தர் குத்தி வெட்டுண்டு செத்தார்கள். பிறகு அந்த இடத்திலே 26வது வசனத்திலே 4ஆம் நாளிலே பெரேக்காவிலே கூடினார்கள், அங்கே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தினார்கள். ஆதலால் அவ்விடத்திற்கு இந்நாள் வரைக்கும் இருக்கிறபடி பெரக்கா என்னும் பேர் தரித்தார்கள். பெரேக்கா என்றால் அது ஆசீர்வாதமாயிருக்கிறது. It's a blessing.
கர்த்தர் நம்முடைய வீடுகளை, நம்முடைய ஸ்தலங்கள், நம்முடைய வேலை ஸ்தலங்கள் எங்க இருக்கிறீங்களோ அங்கே பெரேக்காவாக ஆண்டவர் உண்டு பண்ணுவார். அப்போ நாம என்ன செய்யணும்? கர்த்தருடைய நடத்துதலுக்கு நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். நாம் திட்டம் தீட்ட வேண்டும். ஆனால் திட்டத்தை ஆண்டவருடைய சமூகத்திலே வைக்கும் பொழுது அவருடைய நடத்துதல் வித்தியாசமாயிருக்கும். பாடகர் குழுவை முன்வைத்து, அதாவது துதியை முன்வைத்து செல்லும் பொழுதெல்லாம் எதிரிகள் சிதறுண்டு போவார்கள். அப்படிப்பட்ட ஒரு தைரியத்தோடு தலைகளை தாழ்த்தி தேவனிடத்திலே ஒப்புக் கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, என்னோடு ஜெபிக்கிறவர்களுடைய எதிரிகள் சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும் அவர்கள் வாயிலிருந்து துதிகளை ஆண்டவரே இப்பொழுது புறப்பட்டு செல்லும் பொழுது கர்த்தாவே, எதிரிகள் confuse ஆகி ஆண்டவரே அவர்கள் சிதறி போக கர்த்தர் எங்களுக்கு ஜெயத்தை கொடுக்கும்படியாய் இயேசுவின் பாதம் பணிந்து வேண்டிக் கொள்ளுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.